அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை தினத்தன்று குரு பௌர்ணமி. இந்த நாளன்று மாலை 6:45 மேலே நிலவு முன்னாடி நின்று இந்த வரம் நம்ம கேட்குறோம் அப்படின்னா நமக்கு கேட்டது கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெற்றிலை வைத்து அந்த வெற்றிலையில் வந்து நீங்கள் கட்டாயமாக மஞ்சள் குங்குமம் வைத்திருக்க வேண்டும். நடுவில் வச்சுருங்க. வைத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி. அந்த பச்சரிசியை நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா, பச்சரிசி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. அதற்கு மேலே லைட்டாக மஞ்சள் தூள் தூவிக்கோங்க. தூவிட்டு 5 ரூபாய் நாணயம் அல்லது 1 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. வைத்துட்டு வெள்ளை பூ இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை பூக்களில் உங்களுக்கு எந்த பூ கிடைச்சாலும் சரி, மல்லிகைப்பூ, பிச்சி பூ, நீங்கள் பவள மல்லிப்பூ, எந்த பூ கிடைச்சாலும் பரவாயில்ல, வெண்மை நிறம் உள்ள பூ ஒன்று வச்சுக்கோங்க. அடுத்து தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் ஒன்று வைக்கணும். ஒன்று நீங்கள் மோதிரம் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா சின்ன தோடு உங்ககிட்ட இருக்கிறதுனா அதை வச்சுக்கோங்க. ஏதேனும் தங்க பொருளும் ஒன்று நீங்கள் வச்சுக்கிடணும். செயின் கூட வைக்கலாம், கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை வேண்டிக்கோங்க. இந்த நாளன்று கேட்கிற வரங்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு பணம் பெருக்கணும், இல்லை நகை வாங்கணும். வியாழக்கிழமை குரு பௌர்ணமி இருப்பதனால உங்களுக்கு தங்கம் அமைவதற்கான யோகம் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தங்கம் வாங்க வேண்டும். இனிமேல் நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னா கூட ஒரு தங்கம் வைத்து நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா தங்கம் வாங்குவதற்கான யோகம் இருக்கும். ஏன்னா குருவோட பார்வைப்பட்டுச்சுன்னா நம்ம தங்கம் நம்ம கையில் நிறைய சேரும். நிறைய பேர் வந்து தங்கம் வாங்கவே முடியல, ஒரு அரை பவுன் கூட வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் வியாழக்கிழமை தொடர்ந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி பூஜையோ அல்லது குரு பகவான் கோயிலுக்கு நம்ம போயிட்டு நம்ம வழிபாடு செய்துட்டு வந்தாலே நம்ம தங்கம் வாங்குவதற்கான யோகம் நமக்கு வந்து அமைப்பு கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வைப்பட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து நிறைய தங்கம் சேரும். நம்ம அடிக்கடி பார்த்தீங்கன்னா நகைக்கடைக்கு போயிட்டு வாங்குகிற யோகம் நமக்கு முதல்ல அமையும். அதனால் நீங்கள் தங்கம் வைத்து வழிபாடு செய்யுங்க. நீங்கள் வந்து என்ன சொல்ல வேண்டும் அப்படின்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ சொல்லுங்கள். குறைஞ்சபட்சம் 3 முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியை வந்து விரிச்சிட்டு இந்த பொருளை எல்லாத்தையும் அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் வச்சுடுங்க. வைத்துட்டு வெற்றிலை காய்ந்த பிறகு வெற்றிலை எடுத்துருங்க. தங்கம் நீங்கள் ஏதாவது பொருள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா தங்க பொருளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மற்ற எல்லாத்தையும் முடிச்சு போல் கெட்டி நீங்கள் வந்து உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துலையோ அல்லது நீங்கள் வந்து கேஷ் பாக்ஸ்குள்ளேயோ அல்லது பார்த்தீங்கன்னா பர்ஸ்குள்ளேயோ நீங்கள் வச்சுக்கிடலாம். அந்த பச்சரிசியோடு நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்த பௌர்ணமி வரைய அப்படியே இருக்கட்டும், அந்த பச்சரிசியும் நாணயமும் இருக்கட்டும். அதற்கடுத்த பௌர்ணமி வரும்போது நீங்கள் வந்து வேண்டிக்கும் போது இந்த பச்சரிசி எடுத்து பறவைகளுக்கு போற்றுங்க.
ரூ. 1 நாணயத்தை எடுத்து நீங்கள் வந்து பர்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க, லக்கி பர்ஸ்குள்ளே வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இந்த பௌர்ணமி அன்று நீங்கள் தொடர்ந்து யாரெல்லாம் நீங்கள் வந்து பௌர்ணமி வெளியே போயிட்டு, அதாவது நம்ம வந்து சந்திரனை பார்த்து இதை வேண்டிக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே வேண்டிக்கிறது கிடையாது. சந்திரனுக்கு முன்னாடி நம்ம கையில் வச்சுட்டு அவரை பார்த்து நம்ம வேண்டிக்கிடணும். அப்போனா தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். இல்லை எனக்கு வந்து பார்க்க முடியாது, நான் வெளியே போக முடியாது அப்படி இருப்பவர்கள் நீங்கள் வீட்டுக்குள்ளே நின்று வேண்டிக்கோங்க. இருந்தாலும் பௌர்ணமி நிலாவை பார்த்து வேண்டிக்கும் போது இன்னமும் சற்று பலன் அதிகம், சற்று இல்லை அதிகமாகவே நமக்கு பலன் நமக்கு கிடைக்கும். எப்போதுமே ஒருவேளை உங்களால் எது வேண்டிக்க முடியல அப்படின்னா கூட ரூ. 1 நாணயம் அல்லது ரூ. 5 நாணயத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு செகண்ட் அந்த பௌர்ணமி ஒரு செகண்ட் போய் பார்த்துட்டு வந்தால் கூட போதும், ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். பௌர்ணமி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கணும், அந்த நிலாவை பார்க்கணும் அப்படின்னா ஒன்று மொட்டை மாடிக்கு போகணும், அப்படி இல்லை நம்ம வீட்டுக்கு வெளியே தான் வரணும். பாருங்கள், உங்களால் முடியுது அப்படின்னா கட்டாயமாக பாருங்கள். பௌர்ணமி பரிகாரம் நம்ம என்ன தான் வீட்டுக்குள்ளே நம்ம எத்தனை பரிகாரம் நம்ம செய்தாலும் பௌர்ணமி நிலவை பார்த்து செய்கின்ற பரிகாரம் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், பணம் சேர ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சு பணத்தை வைத்தும் வேண்டிக்கோங்க. ஒரு ரூ. 500 ரூ. 100 எடுத்து வச்சும் வேண்டிக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். கட்டாயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேவிங்ஸ் சேரணும் அப்படின்னா இதை நீங்கள் செய்து பாருங்கள். சேவிங்ஸ் நல்லா உங்கள் கையில் வந்து பணம் தங்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.